முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமன் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி அதில் தொங்கியிருந்த உடலை கீழே வீழ்த்தினான் பின்னர் அவன் கீழே இறங்கி அதை தூக்கி கொண்டு மயானத்தை நோக்கி நடக்கையில் அதனிலுள்ள வேதாளம் மன்னா இந்த உலகில் சில ஜோதிடர்கள் தங்களிடம் வரும் மக்களை பரிகாரம் என்ற பெயரில் பல இன்னல்களுக்கு ஆளாக்குகின்றனர் அப்படி யாரோ ஒரு ஜோதிடர்தான் உன்னையும் பரிகாரம் என்ற பெயரில் இவ்வாறு விட்டிருக்கிறான் என்று தோன்றுகிறது அத்தகைய ஒரு ஜோதிடரை பற்றி உன்கிட்ட சொல்றேன் கேளு கௌசிகன் என்ற ஜோதிடன் ஒருவனை பற்றி கதையை உனக்கு கூறுகிறேன் கே என்று சொல்லிவிட்டு கதை சொல்ல ஆரம்பித்தது திவாகர் என்ற பெரும் செல்வர் மகாதானபுரத்தில் வசித்து வந்தாரு அவரோட ஒரே மகளான கலா திருமண வயசை அடைஞ்சிட்டா அவர் மும்புறமா மரண தேட ஆரம்பிச்சிட்டாரு ஆனா ஏதாவது ஒரு காரணத்தின் பேரில் திருமண பேச்சுவார்த்தைகள் தடைபட்டுட்டே போயிட்டு இருந்துச்சு தன்னோட மகளின் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறத பார்த்துட்டு திவாகர் கவலையில் ஆழ்ந்தார் அவருடைய மனைவி பிரபா தன் சகோதரன் கோபியின் உதவியை நாடினா அப்போ கலாவின் ஜாதகத்தை பரிசீலனை செய்ய வேண்டுமென்று ஜோதிடத்தில் புகழ்பெற்ற தனது நண்பன் கௌசகனிடம் அவளது ஜாதகத்தை காட்டினா கலாவின் ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்த பின்பு ஜோதிடர் கௌசிகன் கலாவின் ஜாதகம் சாட்சாத் சீதா தேவியின் ஜாதகத்தை ஒத்திருக்கிறது தேவிக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் ஏற்பட்டது போல கலாவிற்கும் பல சோதனைகள் ஏற்பட உள்ளது ஆனால் இறுதியில் எல்லாம் நல்லபடியாக முடியும் நீ ஒரு காரியம் செய் உன் சகோதரி குடும்பத்தினரை அழைத்து கொண்டு ஜெயபுரிக்கு செல் அங்குள்ள ராமர் கோவிலில் தேவியையும் ராமரையும் கலா தரிசிக்க வேண்டும் அங்கு தரப்படும் பிரசாதத்தை அந்த ஊரில் உள்ள ஒரு புண்ணியவானுக்கு கலா வழங்கினால் விரைவில் அவளது திருமணம் நடைபெறும் என்றான் சரிதான் ஆனால் ஜெயபுரியில் புண்ணியவான் யார் என்று நாங்கள் எப்படி கண்டுபிடிப்பது நீயும் எங்களுடன் வந்து அந்த புண்ணியவானை எங்களுக்கு அடையாளம் காட்டு என்றான் கோபி அதற்கு கௌசிகன் சம்மதித்தான் பிறகு கோபி அனைவரையும் அழைத்துக்கொண்டு ஜெயபுரிக்கு சென்றனர் அங்குள்ள ராமர் கோவிலுக்கு சென்று ராமரையும் சீதையும் அனைவரும் வழிபட்டனர் பிறகு அர்ச்சகர் தந்த பிரசாதத்தை கலா எடுத்து அனைவரும் ஒரு குதிரை வண்டியில் ஜெயபுரியின் தெருக்களை வலம் வந்தனர் ஒரு பெரிய வீட்டின் வாசலில் கௌசிகன் வண்டியை நிறுத்தி கொண்டான் பிறகு கலாவிடம் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரசாதத்தை அழைக்குமாறு கூறினான் கலாவும் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டினுள் நுழைந்தாள் அவள் நுழையும் போது வீட்டுக்குள் இருந்து ஓர் அழகான வாலிபன் வெளியே வந்தான் கலாவை பார்த்தவுடன் அப்படியே பிரமித்து போய் நின்று அவளை கண் இமைக்காமல் பார்த்தபடியே நின்றான் ஆனால் வெக்கமடைந்த கலா தலையை குனிந்து கொண்டு நாங்கள் ராமர் கோவிலில் தரிசனம் செய்ய வந்தோம் பிரசாதம் கொடுக்க வந்தேன் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றால் அவள் மீது செலுத்திய பார்வையை அகற்றாமல் அந்த வாலிபன் என் பெற்றோரிடம் இதை கொடு என்று கூறிவிட்டு உள்ளே சென்று தன் பெற்றோரை அழைத்தான் அவர்களுக்கும் வெளியே வந்தனர் கலாவை கண்டு ஆச்சரியமுற்று அவர்கள் அவளை வரவேற்று உபசரித்தனர் பிறகு அவளுடைய நோக்கம் அறிந்து வண்டியிலிருந்த அனைவரும் வீட்டிற்குள் அழைத்தனர் தலாவை மிகவும் பிடித்து விட்டதால் அவர்கள் தாங்களாகவே திருமண பேச்சைத் தொடங்க கௌசிகன் அந்த வாலிபனது ஜாதகத்தை பரிசீலனை செய்ய பெண்ணின் ஜாதகம் அவனுடன் பொருந்துவதாக அறிவித்தான் அந்த வாலிபனும் சம்மதிக்க திருமணம் உடனே நிச்சயிக்கப்பட்டது வாலிபன் பெயர் வீரபத்ரன் என்றும் தந்தை பெயர் சிவராமன் என்றும் தாயின் பெயர் காமினி என்றும் அறிந்தனர் திருமண அர்த்தம் நடைபெற்றது திருமண நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு மறுநாள் ஊர் திரும்புகையில் விரைவில் ஒரு சத்திரத்தில் தங்கினர் மறுநாள் காலை கௌசிங்கன் அங்கிருந்து ஆற்றுக்கு நீராட சென்றபோது திடீரென்று ஒரு ராட்சகன் மரத்திலிருந்து குதித்து கௌசிகனிடம் என் கேள்விகளுக்கு பதில் சொல் இல்லையென்றால் கொன்று விடுவேன் என்றான் கௌசிகன் ஜோதிடர் மட்டுமல்ல உலக ஞானமும் துணிச்சலும் உடையவன் ஆனால் அதனால் அவன் சற்றும் பயப்படாமல் ராட்சசனை நோக்கி நீ ஏதோ ஒரு சாபத்தினால் இன்று ராட்சசகனாக உழவுகிறாய் சாபோ விமோச்சனம்தான் தேவை அதற்கான வழியை சொல்கிறேன் வீணாக கேள்வி கேட்காதே என்றவுடன் ஆர்டசன் அவனை வணங்கி மீண்டும் மனிதனாக மாற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அதற்கு கௌசிகன் உனக்கு அபூர்வ சக்தி உள்ளது நீ நல்ல காரியத்திற்கு பயன்படுத்தினால் சாப விமோச்சனம் கிட்டும் என்றான் ஆம் எனக்கு ஒரு அபூர்வ மந்திரம் தெரியும் ஒரு பழத்தை கையில் வைத்துக்கொண்டு அதை உச்சரித்தால் அந்த பழம் சக்தி வாய்ந்ததாகிவிடும் அதை உண்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றான் அந்த சக்தியை குழந்தை பாக்கியமற்ற ஒரு புண்ணியவதியான பெண்களுக்கு கொடு கௌசிகன் சொல்ல எனக்கு புண்ணியவதி யார் பாவியார் என்று தெரியாது நீங்கள்தான் கூற வேண்டும் என்றான் சற்று நேரம் தீவிரையில் ஆழ்ந்த கௌசிகன் அதற்கு இன்னும் நேரம் வரவில்லை நீ இன்னும் சில ஆண்டுகள் காத்திரு என்று கூறிவிட்டு சென்றான் அனைவரும் ஊர் திரும்பினர் சில நாட்களுக்கு பிறகு கலா வீரபத்திரன் விவாகம் இனிதாக நடந்தது கலா கணவன் வீடு சென்று தன் இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்கினாள் ஆனால் அவளது மகிழ்ச்சி அதிக நாள் நீடிக்கவில்லை மனமாகி ஓராண்டு முடிந்தும் அவளுக்கு குழந்தை பேரு உண்டாகாததால் அவளுடைய மாமியார் கடுமையான சொற்களால் வாட்டி எடுத்தாள் ராமனாரும் அவளுடைய உதவிக்கு வரவில்லை ஆணவன் அவளை உதாசீனம் செய்தான் இவ்வாறு மூன்று ஆண்டுகள் கழிந்தன வீரபத்திரனின் உறவினரான ராமநாதன் என்பவர் தன் பெண்ணை அவளுக்கு இரண்டாவது தாரமாக தர விரும்பினார் ஆகையால் அவர் சீதாராமன் என்ற ஜோதிடரை அணுகி நீ சிவராமன் வீட்டிற்கு சென்று அவருடைய மருமகள் கலாவின் ஜாதகத்தை கேட்டு வாங்கு அதை ஆராய்வது போல் ஆசாங்கு செய்த பின் ஜாதகத்தின்படி கலாவிற்கு குழந்தையே பிறக்காது என்று அடித்து சொல் என்பேன் சுபத்ராவை வீரபத்ரனின் மணந்தால் குழந்தை வாக்கியம் கிட்டும் என்று சொல் இதை நீ ஒழுங்காக செய்தால் உனக்கு நிறைய பணம் தருகிறேன் என்று ஆசை காட்டினார் அவர் கூறியது போலவே சீதாராமன் வீரபத்திரனிடம் சென்று கூற கனவே கலாவை விஷமாக வெறுத்த வீரபத்ரன் பெற்றோர்கள் அவனுக்கு இரண்டாம் தரமாக சுபத்ராவை மனம் முடிப்பதற்காக தீர்மானித்தனர் விஷயம் அறிந்த கலாவின் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்து கௌசிகனை அணுக அவர் வீரபத்திரனின் வீட்டை அடைந்தார் கலாவின் ஜாதகப்படி அவளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்று கூறினார் தொடர்ந்து அது தாமதமானதற்கு காரணம் நீங்கள் இருவரும் புரிந்திருக்கும் பாவங்களே ஆனால் கலாவிற்கு குழந்தை பிறக்கும் நல்ல வேலை பிறந்துவிட்டது என்றார் உடனின் ஜோதிட கணிப்பை பற்றி கூற கௌசிங்கன் உடனே சீதாராமனை வரவழைத்தார் வந்ததும் அவரை நோக்கி நாம் இருவரும் பந்தயம் கட்டுவோம் நான் கூறும் ஜோதிடம் கட்டாயம் பழிக்கும் என்றேன் இரண்டு மாதத்தில் அது பழிக்காவிட்டால் நான் தோல்வியை ஏற்பேன் ஆனால் கலா கருவுற்றால் உங்களுக்கு செருப்பு மாலை அணிவித்து கழுதை மேல் ஏற்றி ஊர்வலம் வர செய்வேன் சம்மதமா என்று சவால் விட பயந்து போன சீதாராமன் ஊரை விட்டே ஓடிப்போனார் கௌசிகன் அந்த ராட்சஸ்தனை சந்தித்து உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது அந்த மகிமை வாய்ந்த பழத்தை இப்போ தா என்று கேட்க அவனும் ஒரு பழத்தை மந்திரம் உச்சரித்து கொடுத்தான் கொடுத்த மறுகணமே அவன் கீழே விழுந்து உயிர் நீத்தான் அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு வந்த கௌசிகன் கலாவிடம் அதை தந்து உண்ண சொன்னார் இரண்டே மாதத்தில் கருத்தரித்த கலா ஓர் ஆண் மகனை பெற்றெடுத்தாள் இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமனை நோக்கி மன்னா கலாவிற்கு திருமணம் நடந்தவுடனே மகிமை வாய்ந்த பழத்தை கௌசிங்கன் கொடுத்திருந்தால் அவள் துன்பப்பட்டிருக்க மாட்டாள் இல்லையா அதை மட்டுமா தவிக்க விட்டான் அந்த ராட்சசனையும் மூன்று ஆண்டுகள் காக்க வைத்தான் அவனை சந்தித்த போதே அந்த பழத்தை அவனிடம் இருந்து வாங்கிக் கொண்டிருந்தாள் கலாவும் உடனே கருத்தறிப்பாள் ராட்சசனுக்கும் அப்போவே சாப விமோச்சனம் கிட்டிருக்கும் கௌசிங்கனின் இந்த தாமதத்திற்கு காரணம் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை விடித்து சுக்குநூறாகிவிடும் விக்ரமன் கௌசிங்கன் ஜோதிடர் மட்டுமே கடவுள் அல்ல அவனால் விதியை பற்றி கூற முடியுமே தவிர விதியை மாற்ற முடியாது ஒருவருடைய ஜாதக ராசிப்படி சில நல்ல காரியங்கள் குறிப்பிட்ட நல்ல காலம் வரும்போதுதான் நடக்கும் கலாவின் ஜாதகப்படி அவளுக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் ஏற்படும் என்றும் இறுதியில் எல்லாம் சுபமாக முடியும் என்றும் முன்னமே கௌசிங்கன் கணித்துக் கூறினான் அவளுடைய ஜாதகப்படி அவளுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்துத்தான் குழந்தை பிறக்கும் என்றிருந்தால் அதை கௌசிங்கனால் மாற்றி அமைக்க முடியாது எனவே அவன் கூறிய நல்ல காலம் வரும் வரை காத்திருந்து பிறகே பலத்தை அவளுக்கு அளித்தான் அதே போல் விதிப்படி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் காக்க நேரிட்டது ஆகவே ஹோசிங்கன் தாமதம் செய்தான் என்பது தவறு அவன் நல்ல வேலை கூடி வரும் வரை காத்திருந்தான் என்பதே சரி என்றான் வீரமனது இந்த சரியான பதிலினால் அவன் மௌனம் களையவே வேதாளம் தான் சுமந்து வந்த உடலுடன் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது